சொந்தக்காரனுக்கு தமிழகத்தை வார்த்தெடுத்த எங்கள் ஐயா கலைஞருக்கு முதல் முதல் முதல்வர் என்ற பட்டத்தை கொடுத்ததும் இந்த தொகுதிதான். அதற்கு பின்னால் எத்தனையோ முறை ஆனார், ஐந்து முறை ஆண்டார். ஆனால் முதல் முதல் அந்த தகுதியை கொடுத்தது யார்? இந்த சைதாப்பேட்டை தொகுதி மக்கள். ஐம்பத்தி ஏழில் குளித்தலையில் நின்றார், தர்மலிங்கத்தை வென்றார். அறுபத்தி ரெண்டில் சைதாப்பேட்டை அறுபத்தி ரெண்டில் தஞ்சாவூரில் நின்றார், பரிசுத்த நாடாரை வென்றார். அறுபத்தி ஏழில் சைதாப்பேட்டையில் நின்றார், எஸ் ஜி விநாயகமூர்த்தியை வென்றார். எழுபத்தொன்னில் மீண்டும் சைதாப்பேட்டையில் நின்றார், குடந்தை ராமலிங்கத்தை வென்றார். எழுபத்தி ஏழில் அண்ணா நகரில் நின்றார், கிருஷ்ணமூர்த்தியை வென்றார். எண்பதில் மீண்டும் அண்ணா நகரில் நின்றார், எச் வி அண்டியவை வென்றார். எண்பத்தி ஒன்பதில் துறைமுகத்தில் நின்றார், பக்காப்பை வென்றார். தொண்ணூத்தி ஒன்னில் துறைமுகத்தில் நின்றார், கா சுப்புவை வென்றார். தொண்ணூத்தாறில் சேப்பாக்கத்தில் நின்றார், நெல்லை கண்ணனை வென்றார். இரண்டாயிரத்தி ஒன்னில் மீண்டும் சேப்பாக்கத்தில் நின்றார், தாமோதரனை வென்றார். இரண்டாயிரத்தி ஆறில் சேப்பாக்கத்தில் நின்றார், தாவூத் மியான்கானை வென்றார். இரண்டாயிரத்தி பதினொன்னில் தான் பிறந்த திருவாரூரில் நின்றார், குடவாசல் ராஜேந்திரனை வென்றார். இரண்டாயிரத்தி பதினாறில் மீண்டும் திருவாரூரில் நின்றார், பன்னீர்செல்வத்தை வென்றார். இப்படி பதிமூன்று தேர்தல்களில் வென்ற தலைவன் ஒரே தலைவன், எங்கள் தலைவன் டாக்டர் கலைஞர். நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் ஆகிறது. எவனாவது நினைத்தானா? மனிதனை மனிதன் இழுக்கிறான், இது அவமானம், தன்மானத்திற்கு இழுக்கு, தனி மனித கௌரவத்துக்கு அவமானம் என்று சொல்லி இந்தியாவில் முதல் முதலில் கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவை தந்த சரித்திர நாயகன் எங்கள் ஐயா டாக்டர் கலைஞர். பணக்காரனுக்கு மாடி வீடு, ஏழைக்கு குடிசை வீடு என்ற நிலையை மாற்றி இந்தியாவில் முதல் முதலில் குடிசை மாற்று வாரியம் கொண்டு வந்து என் தாயை மூன்றாவது மாடியில் மயிராத்த வைத்த ஒரே தலைவன் தங்க தலைவன் டாக்டர் கலைஞர். எம்ஜிஆர் சத்துணவு தந்தால் அந்த சத்துணவு சத்துணவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சத்துணவில் வாரம் ஐந்து முட்டை தந்த சரித்திர நாயகன். ஜாதி சண்டை மத சண்டை நடக்கிறது, ஆகவே இதோ கொண்டு வந்தேன் அனைத்து ஜாதிக்காரனையும் ஒரே இடத்தில் அமர வைத்து சமத்துவ புறத்தை தந்தார். விவசாயி விளைக்கின்ற பொருளை தானே விற்பனை செய்வதற்கு உழவர் சந்தை கொண்டு வந்தார். இதையெல்லாம் தாண்டி சொல்வதென்றால் இந்த நாட்டில் இந்தியாவில் ஆளுகின்ற அத்தனை மாநில முதல்வர்களுக்கும் கோட்டையில் கொடியேற்றுகின்ற உரிமையை பெற்றுத் தந்த ஒரே தலைவன், உன்னத தலைவன், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இதை சுருக்கமாக சொல்வதென்றால், ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சுருக்கமாக சொல்வதென்றால், ஒரு பெண் குழந்தையை பெற்றுவிட்டால் அதை திருமணம் நடத்துவதற்கு நீங்கள் படுகின்ற பாட்டை எங்கள் தாத்தா கலைஞர் உணர்ந்திருந்தார்.
அவருக்கும் குடும்பம் இருப்பதால், பிள்ளை குட்டி பெற்றதால், பேரன் பேத்தி எடுத்ததால், அதற்கெல்லாம் திருமணம் செய்து பார்த்ததால், அந்த கஷ்டம் தெரிந்ததால் எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார், நீ பிள்ளையை பெற்று விட்டாயா, வளர்ப்பதற்கு கஷ்டப்படுகிறாயா, கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, திருமண உதவி திட்டம் முப்பதாயிரம். திருமணம் முடிந்ததா? கல்யாண ஜோடிகள் சந்தோஷமாக இருக்க கஷ்டமாக இருக்கிறதா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன், சந்தோஷமாக வாழுங்கள். மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா? ஏழு மாதம் ஆகி போனதா? அவளுக்கு சத்தான உணவு கிடைக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மாதம் ஆயிரம் மூவாயிரம் தருகிறேன், சத்தாக சாப்பிட்டா. டிவியில பாத்தீங்க, அவர் அங்க உட்காந்து டிவி பாக்குறத நம்ம இங்க டிவியில பார்த்தோமா இல்லையா? நாங்க காமிச்சோம். ஏன்னா அவர் இந்த நாட்டோட முதலமைச்சரா இருந்தவர். உங்கள் சொத்து, உங்கள் சொத்து என்ன நடக்கிறது உங்களுக்கு காட்ட வேண்டும். மீண்டும் போனோம், சிக்கானார். உயிர் போகின்ற வரை கண்ணாடிக்கு முன்னால் இருந்து உங்களுக்கு வேலை செய்தோம். ஒரு எழுபத்தஞ்சு நாள் உள்ள வச்சு என்ன பண்ணானுங்க, எவனுக்கும் காட்டல. அந்த சி ஆர் சரஸ்வதினு ஒருத்தி இருப்பா, பழைய அண்டா வாடகை அண்டா, அப்பப்போ கலாய் பிடிச்சி வைக்கிற அண்டா அது. அதுதான் வரும். அம்மா அம்மா எப்படிம்மா இருக்காங்க? இப்போதான் பின்னல் வேணா நீ கொண்டா போடுன்னு சொன்னாங்க, போட்டேன். பூரி இதுன்னு சொன்னேன், இல்லை இட்லி குடுறி சரசுன்னு சொன்னாங்க, இட்லி கொடுத்தேன். சாம்பார் ஊத்துரி சரசுன்னாங்க, ஊத்துனேன். ஏண்டி சரசு பருப்பு மசிலன்னு கேட்டாங்க. இது அம்மா பருப்பு மசியாதுன்னு சொன்னேன். ஏண்டி நான் ஆட்டம் காட்டினீங்கடா, இதை விட அந்த அப்போலோ டாக்டர் இருக்கிறான் பார், அவன் டாக்டருங்க, அவன் அந்த அம்மா ரெடி ஆயிட்டாங்க. எப்போ ரெடி தான் அவங்க குடு குடுன்னு எந்த வீட்டுக்கு போயிடலாம் சொல்லிட்டு டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதி ஒரு பத்தரை மணிக்கு திடீர்னு அதிமுக ஹெட் ஆஃபீஸ்ல கொடி இறக்கணும். டிவியில பார்த்துருப்பீங்க இல்லையா, கொடி இறக்கணும். என்னன்னு கேட்டா அம்மா போயிட்டாங்கன்னா. அடுத்த அஞ்சு நிமிஷம் பொறுத்து மறுபடியும் கொடி ஏத்தலாம் மேல. என்னடான்னு கேட்டா இப்பதான் பம்ப் அடிக்கிறாங்கன்னா. நமக்குறதுங்க இவங்கள மாதிரி அடுக்கு மொழியெல்லாம் எனக்கு பேச வராது. நான் உங்க ஆளு, நான் கவிஞனும் இல்லை புலவனும் இல்லை, நான் ஒரு கானா பாட்டுக்காரன். அடிக்கிறான்னா போயிருச்சுன்ட்டான். எல்லாம் ஒரிஜினல் அம்மா பெத்த பிள்ளைங்க தானே நூத்தி முப்பத்தி மூணு பேரும் மாடுங்கண்ணா. நீங்க தானே சொன்னீங்க, நாங்க ஜட்டி போடாத மண்ணில் பிறண்டு விளையாடுகிற இருந்த எங்களை அம்மா கழுவி குளிப்பாட்டி சட்டை போட்டு டவுசர் போட்டு சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்த தாயே ஆதிபராசக்தி அம்மாவே மேல்மருவத்தூர் அங்காளம். நீங்க தான் சொன்னீங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா செத்து போச்சு, நம்ம என்னம்மா பண்ணுவோம்? எழுபத்த எழுபத்தஞ்சு நாள் உள்ள இருந்துச்சு. நடிகை ஐப்ரோ பண்ணலாமா, தலைக்கு டை அடிக்கலாமா, அம்மாவை எங்க படுக்கலாம் பார்த்தா இவங்க ஒரிஜினல் புள்ள. பஸ்ஸை பிடிச்சி நேராக கவர்னர் பங்களா போயிட்டாங்க. எல்லாம் மந்திரி பதவி ஏற்றுக்கிட்டான், ஒருத்தன் கூட அழுவல. எப்ப இப்ப செத்து போச்சு ஒரிஜினலா. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம சித்தப்பா இருக்காருல்ல ஜான் மைக்கேல் குன்கா பெங்களூர்ல, அவர் கொடி போட்ட கார்ல போச்சு. இது பிளடி ராஸ்கல், அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் திருட்டி எவ்வளவு தைரியம் தான் கொடி போட்டு வருவேன், எனக்கு உள்ள போடின்ட்டாரு. அப்பவும் இதே நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து முப்பத்தோரு எருமை மாடம் கவர்னர் பங்களாக போனான். போய் பன்னீர்செல்வம் மச்சான் தான் ஆரம்பிச்சு வச்சான்.
ஓ பன்னீர்செல்வமே என்னால் அவன் அந்த கடைசியா ஒருத்தி போனான், வளர்மதி வேப்பஞ்சாலக்காரி. ஆறு மரத்தை கட்டினாலும் அடங்காது. அது வேப்பஞ்சாலை கட்டுதுன்னா நான் தர தர டிக்கெட்டை பிடிச்சிருவேன். ஆச்சு இல்ல? ஆனா ஒரிஜினலா சாவாதப்ப அழுதானுங்க, ஒரிஜினலா செத்தப்ப அழுவல. ஏன்டான்னு கேட்டா சொல்றான், அம்மாவுக்கு பெங்களூர் ஜெயில டிவி கொடுத்துருக்காங்களாம், டிவியில பாப்பாங்களாம், அழுவலாம் வெளியே வந்தா செருப்பால் அடிப்பாங்க, அதான் அழுதோம். போடாடி, இதெல்லாம் ஒரு ஆளாடா நீங்க. செத்து போச்சு, மேட்ரு முடிஞ்சிடுச்சு, நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு சசிகலா ரொம்ப பிடிக்கும், நல்ல பொம்பளை. ஆமாம்மா சத்தியமா. ஜெயலலிதா செத்துச்சு, அந்த வீட்டை விட்டே வெளியே அந்த கொடியை மடிச்சு குத்தாங்கல்ல சுடுகாட்டுல, வாங்கிட்டு வீட்டுக்கு போன பொம்பளை வெளியவே வரல. டெய்லி குளிக்கும், அக்கா படத்தை வைக்கும், உத வச்சு கொளுத்தும், பூ போடும், கும்பிடும், போயிடும். இவனுங்க எல்லாம் ஒன்னா கூடி, இத்தனை பேரும் ஒன்னா கூடி பொதுக்குழுவை கூட்டி அந்த பொம்பளை தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டாங்கல்ல, சொன்னாங்கல்லம்மா. இப்போ ஒன்றும் வேணாமா. யாரும் லேடி கவுன்சிலர் வந்துக்கிறாங்களா? யாரும் வரலையா? அவங்க கவுன்சிலர் சீட்டு வாங்குறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, சீட்டு வாங்கின உடனே ஸ்டைல் எப்படி மாறும்னு நீங்க பாத்துருப்பீங்க. ஒரு கவுன்சிலருக்கு இந்த கதை. சும்மா கிடந்த பொம்பளையை கூட்டி விடுங்க முதலமைச்சர்னு சொல்லிட்டான். அதுக்கு கலர் கலரா கனவு வந்துடுச்சு. டெய்லரை கூப்பிடுது, பா நெக்கு ஜாக்கெட்லாம் அவுத்து கடாச்சிட்டு we neck, முக்கா ஆப் கை ஜாக்கெட்லாம் அவுத்துட்டு முக்கா கை, பின்னில் அவுத்துட்டு கொண்டை, கொண்டை மேல ஒரு வலை, காலுக்கு சாக்ஸ், சாக்ஸ் மேல ஒரு செருப்பு, அது காலு அது போட்டுக்கலாம், அது தலை அது போட்டுக்கலாம், நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே போட்டு அந்த ஜெயலலிதா வந்து நிற்கும்ல போயஸ் கார்டன்ல, அங்க வந்து நின்றுச்சு, இப்படி தூக்கி ஆட்டுச்சு. அது கை, அதை ஆட்டலாம், நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அது ஆட்டின அந்த கீழே இருந்தான்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல, அவன் பூரா சின்னம்மாவை அம்மாவாக்குவோம், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம். அப்பதான் எனக்கு சிக்கலாகி போச்சு. என்னடா முப்பத்தஞ்சு வருஷமா நடராஜன் முட்டி போட்டு பேசி அம்மாவாக்க முடியல, இவனுங்க எப்படி ஆக்குவாங்கன்னு பார்த்தேன். அங்க சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறாள் ஜட்ஜு, அவன் என்ன சொன்னான், அடேடே அறுபத்தெட்டு வயசு ஆகி போச்சு, இவளை அம்மா வாக்க முடியாது, என்கிட்ட அனுப்புங்க, ஆயா வாய்க்கு அனுப்புறேன்னா அவன். ஆயிடுச்சா? இந்த கன்றாவியை பார்த்துட்டு டி நகர் வெங்கடாஜலபதி கோயில் போய் வெங்கடேச பெருமாளே இந்த இழவெல்லாம் பார்க்கணும்டான்னு கும்பிட்டு அங்க ஐயர் ஒருத்தன் தான் கொஞ்சோண்டு துளசி எடுத்து போட்டு பக்கத்து தெருவில் தான் தீப ஆத்து இருக்கு, செத்த அவாளையும் பார்த்துட்டு போங்கன்ட்டான். வேற வழி இல்லை, போனேன். அதுவும் அங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நிக்குது. புருஷனும் பொண்டாட்டி நின்று கையாட்டுறாங்க. அங்க இருந்தான்ல கீழே, அவன் சும்மா இருப்பானா? அவன் தீபா அம்மாவை அம்மா வாக்கும், தீபா அம்மாவை அம்மா வாக்கும்னா. அது வரைக்கும் பக்கத்துல இந்த ஆட்டினால அவன் புருஷன், ஓ இவனுங்க இந்த வேலையை பார்ப்பானுங்க போகுது, நம்ம போலான்னு அவன் தனி கட்சி வச்சு போயிட்டான். ஏன்னா கொக்கால ஓழிகளா ஒருத்தி சேர்த்துட்டா ஆட்சி ஆறு ஆடுறதுன்னு பாருங்கடான்னா யார் அம்மா வாக்குறது, அதை ஆக்குறது இதாக்குறதுன்னு பண்ணி இப்ப என்ன சொல்றீங்க நீங்க? கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல. அம்மா கல்யாணம் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணுமா இல்லையா?
மாமியார் காடி கூட ஆறு மாசம் பொறுத்து தான் எதனா உண்டா இல்லையான்னு கேட்பா இல்லையா? அன்னைக்கு ராத்திரியே புள்ள கேட்டாமையா, ஏற்கனவே மாசமா இருந்தவள கல்யாணம் பண்ணாதான் நடக்கும். என்னம்மா கல்யாணம் ஆன அடுத்த நாள் புள்ள ஓடணும்னு கேட்டா டெலிவரி டைம்ல தாலி கட்டிக்கணும், அப்பதான் பிறக்கும். இந்த முட்டா புள்ளைங்களுக்கு அது கூட தெரியலையாடா. நாங்க ஆட்சிக்கு வந்தது மே மாசம் ஏழாம் தேதி. வந்தா கொரோனா, கொரோனாவை கட்டோம், வெள்ளம், அதை உழைச்சும் இப்போ அங்கெல்லாம் காவா கட்டிக்கிறோம். இதெல்லாம் பண்ணிட்டு நாங்க சொன்னதெல்லாம் முக்கால்வாசி சொல்லிட்டோம். நாங்க கொடுக்காது என்னம்மா அந்த ஆயிரம் ரூபா, அதுக்கு நான் கட்சியில வரோம்மா. நீங்க சரி, உங்க அம்மா சொன்னாங்களடா, நான் ஆட்சிக்கு வந்தா வீட்டு வீட்டுக்கு ரேஷன் கார்டுக்கு செல்போன் கொடுப்பேன்னு சொன்னாங்களா இல்லை ஜெயலலிதா? கொடுத்தானுங்களா? இருபது லிட்டர் தண்ணி கேன் வீட்டு வீட்டுக்கு ஃப்ரீயா தருவேன்னு சொன்னாங்களா இல்லையா? கொடுத்தாங்களா? கொடுக்கல. ஆனா என்ன பண்ணலாம், அதையும் கொடுக்காம அவங்க ஆத்தா படத்தை போட்டு ஒட்டி ஒரு ரூபா கேனு தண்ணியை வித்த இந்தியால ஒரே திட்டு பசங்க இவனுங்க மட்டும்தான். ஒரு ரூபா கேனு போட்டு பத்து ரூபா. நாங்க செய்யலைன்னா செய்யறோம். எங்க அண்ணன் தளபதி எப்படி சுத்துறாரு, என்ன பண்றாரு, மக்களுக்காக என்ன பாடுபடுறாரு, அவர் புத்தியில என்னென்ன பாருங்க. இப்ப நான் சொன்னேன், மக்களை தேடி மருத்துவம், வீடு தேடி கல்வி, இதை தாண்டி அந்த நம்மை காக்க நாற்பத்தி எட்டு இருக்குது இல்லம்மா, அது உலகத்துல எவனுக்குமே தோணாது. வாழறவனுக்கு சோறு வேணும், முதல்ல வாழணும் இல்ல. இந்த ரோட்ல நீ அடிபட்டா பக்கத்துல எவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியா இருந்தாலும் வச்சு விட்டுடணும். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுக்கு அந்த தளபதியோட ஆட்சி அந்த பணத்தை கட்டும், உன் உயிரை காப்பாத்திட்டு நீ ஸ்டான்லிக்கு போய்க்கும். இப்படி எவனா சொன்னானா? இதெல்லாம் நாங்க சொன்ன திட்டமா? சொல்லாத திட்டத்தை செஞ்சிருக்கோம். ஏன்னா ஒரு கலைஞரோட புள்ள. இது நாங்க இப்படி பண்ணியிருந்தா இவங்க ஏடிஎம் ஆட்சின்னு சாவறானுங்க, நாளைக்கு நாளைக்கு கரைஞ்சு போயிடுவானுங்க. அவங்க மூஞ்சிங்கெல்லாம் பாத்துக்கிறீங்களா நீங்க? அந்த எடப்பாடியை பாருங்க, புகாரி ஹோட்டலுக்கு எல்லாம் பேர் மாதிரியே இருப்பான். என் மச்சான் பன்னீருக்கு மட்டும் அந்த வேஷ்டி அவுத்து கடாச்சிட்டு ஒரு காய் வேஷ்டி கட்டி கையில ஒரு அருவா கூட மதுரை வீரன் கோயிலுக்கு முன்னாடி போவாங்களே நெருப்பு சட்டி எடுத்துக்கினேன் அப்படியே இருப்பான். இந்த மதுரையில ஒருத்தன் தான் தெரியுமா உங்களுக்கு, செல்லூர் ராஜின்னு ஒருத்தன் அசல் ஆறு கோடு போட்டு வச்சிருப்பான். கிளி ஜோசியக்காரனுக்கு பிறந்தவன் அவன் தான். அவனை சிங்கப்பூர்ல கேட்டாங்க போன வாரம் நான் போனான், உங்க ஊர்ல ஒரு விஞ்ஞானிக்கிறாரு அனுப்பிச்சு, இந்த மாதிரி நீங்க இருக்கிறீங்க, இங்க பாரில் தண்ணி பிடிப்பீங்களா, ட்ரம்மில் ட்ரம்மில் தண்ணி பிடிப்பீங்களா பிடிக்க மாட்டேங்களாமா? பிடிச்சா அது மேல ஒரு தடுக்கு மூடுவீங்களா? ஏன் மூடுறீங்க? காக்கா ஆகி போயிடக்கூடாது மூடுறீங்களா? மூடுற தடுக்கோட விட்டுற மாட்டீங்க, மேல ஒரு கல் எடுத்து வைக்கிறீங்களா, ஏமா? அது பறந்து போயிடும் தானே. அடங்கொக்கால ஓழி இவனுக்கு அந்த இது கூட தெரியாம. வைகை அணை இல்லம்மா மதுரையில பெரிய அணை. அந்த அணையில அந்த பசங்கெல்லாம் ப்ராஜெக்ட் செய்ய தக்க வாங்காதுங்க, தர்மாகோலு இதை வாங்கி வண்டியில எடுத்துன்னு போயிட்டாங்க. என்னடா பண்ண போறேன்னு கேட்டா தண்ணிலாம் ஆவி ஆகுது, அதை மூட போறேன். ஓ, ஒருவேளை இவன் சீட்டு கீட்டு வச்சு வெல்டிங் பண்றான் போது நான் பார்த்தேன். இப்ப தக்கை எடுத்து போய் அங்க தண்ணி மேல மூட மூடிட்டு இன்னொரு தக்கை எடுக்க இவன் திரும்புறான்ல, அவன் சூத்துலயே அந்த தக்கை வந்து அடிக்குது, இவன் மூணுன தக்கை.
இதுக்கு எவ்வளவு தெரியுமா செலவு? முப்பத்தெட்டு லட்சம்மா, முப்பத்தெட்டு லட்சம். அது அவங்க ஆத்தா விட்டு போனோமா? அது இல்ல, நீங்க வாங்குற சோப்புக்கும் சீப்புக்கும் சாந்துக்கும் ஸ்டிக்கருக்கும் கண்மைக்கும் ரப்பர் பேண்ட்டுக்கும் நீங்க கொடுக்குற பணத்தை இப்படி ரோட்ல எடுத்து போய் விட்டான். இன்னொருத்தன் பால்வளத்துறை மந்திரின்னு ஒருத்தன் தான் தெரியுமா? பாத்துக்கிறீங்களா அவனை? பாத்துக்கிறீங்களா இல்லையம்மா? பாத்துக்கிறியா? அச்சிடாக்கு பாத்துக்கிறியா? அப்படியே அச்சிடாக்கு பெத்த புள்ள மாதிரியே இருப்பான். நான் கூட அப்படித்தான் சொல்லியிருந்தேன் வீட்டுல, இவன் காட்டுக்கிட்டுக்கு போயிருப்பாளோ அவங்க அம்மா சொல்லி போயிருப்பான்னு. என் பேரன் சொல்றான், ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பேரன், தாத்தா தாத்தா காட்டுல எல்லாம் அச்சிடாக்கு இருக்காது, அந்த வீட்டுல தான் இருக்கும். அந்த அச்சிடாக்கு இருக்கிற வீட்டுல வேணா அவங்க அம்மா வேலை பார்த்துருக்கலாம், அப்ப இவன் பிறந்திருக்கலாம். மூஞ்சிங்களடா பேசுறானுங்க பேச்சு. அந்த குடிகாரன் ஒருத்தங்கிறான், அவன் சி வி சண்முகமா, அவர் இன்னும் ஸ்டாலினுக்கு சொல்லிக்கொள்ள மயிர புடுங்கடா. எங்க ஆளு கொஞ்சம் சுலவாகிறாரு, அதான் எனக்கு கஷ்டமா இருக்குது. பேசாம அந்த போலீஸ் இலாக்காவை மட்டும் வாங்கி நம்ம அண்ணன் மாசம் கொடுத்துடலாமா? அவர் சரியா வருவாரா? வரமாட்டாரா? இல்லைன்னா பேசாம நான் ஒரு மாசம் போலீஸ் மந்திரி ஆயிடணும். ஆமா, சட்டத்துல இடம் இருக்கு. எங்க தாத்தா அம்பேத்கர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஆறு ஒரே ஒரு மாசங்க, ஒரு மாசம் இவன்ட்ட கொடுத்தா இப்ப எல்லாரையும் தூக்கி, இந்த அண்ணாமலை லவடைக்கு பால் உட்பட எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டு கொட்டையை பிதுக்கி ஜூப் வச்சு குடிச்சிட்டு நான் மந்திரி பதவி ராஜினாமா பண்றேன். என்னடா பேச்சாடா பேச, அவர் பேச தகுமாடா? இங்க உட்காந்துக்கிற எல்லாருக்கும் ஒரு பதவி, பகுதி செயலாளர், துணை மேயர், வட்ட செயலாளர், தலைமை செயற்குழு, மாவட்ட அவைத்தலைவர் பதவிடா. இந்த நாட்டுல ஒருத்த மொத மொத வாங்கின பதவி என்ன தெரியுமா என் தலைவன்? மிசா கைதி என்ற பதவியை பட்டும் பெற்ற ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதி. இதெல்லாம் நீங்க சொல்றான் தியாக தலைவி, தியாக தலைவி. எவ்வளவுடா சொல்றீங்க தியாக தலைவின்னு? ஊராட்சி கொல்ல போட்டவளா? தமிழ்நாட்டுல தியாக தலைவின்னு ஒருத்தி இருக்காட்டா அதுல எங்கள் அண்ணி துர்கா ஸ்டாலின். கட்டிய கணவனை கட்டிலில் படுத்து புரள வேண்டிய காலத்தில் காராகிரகத்தில் அனுப்பி வைத்துவிட்டு மாதமாக இருந்தவளுக்கு ஐந்தாம் மாதம் அரும்பழம் வைக்கவில்லை, ஏழாம் மாதம் ஜடை தைக்கவில்லை, ஒன்பதாம் மாதம் சீமந்தம் நடக்கவில்லை. அவள் ஆஸ்பத்திரிக்கு செல்லும் போது கண்ணே உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன், கணவன் இருக்கிறேன், உன்னை காப்பாற்றுவேன், சுகப்பிரசவம் நடக்கும் என்று தலையை தடவி கோதி விடுவதற்கு கணவன் பக்கத்தில் இல்லை. தன்னந்தனியாக செற்றால், பெற்றால், கொண்டு வந்தால், குழந்தையை குளிப்பாட்டினால், கழுவினால், கம்பிக்கு இடையிலே போய் கணவனே, கண்ணாளனே, என் காதலனே, நீ கருவாக்கிய குழந்தை இதோ இவன் தான் என்று காட்டினாள் எங்கள் அண்ணி. பார்த்தார் எங்கள் அண்ணன், காட்டிய குழந்தை எங்கள் அண்ணன் உதயநிதி. கேட்டா சொல்றீங்க கலைஞர், கலைஞருக்கு பின்னாடி உதயநிதி, உதயநிதி பின்னாடி இன்பநிதி. டேய், ஓட்டு போடுறாங்கடா அண்ணாமலை எச்சக்கல நாய ஓட்டு போடுறாங்க. அரவக்குறிச்சியில பொம்பளைக்கு செருப்பால் அடிச்ச பையன் கர்நாடகாவில போலீஸ் வேலைக்கு போய் பிகரல் நாட்டம் விட்டான். பிகர் கம்ப்ளைண்ட் ஆகி சிடி ரவின்னு ஒரு பிஜேபி காரனை பிடிச்சி தப்பிச்சு வந்தவன். அவன் மூஞ்ச பாத்தீங்களா நீங்க? கஞ்சாகார மாதிரியே இருக்கிறான். இல்ல ஒரு நிறைய பலூன் கிலூன் ஊதி இருப்பானோ?
கண்ணெல்லாம் டொக்கா இல்லைங்க. பாட்டி சிரிக்கிற கண்ணன் டொக்கா இருக்குது. எனக்கு அறுபத்தி மூணு வயசு தெரியுதா? ஏன்னா நான் கலைஞரோட பேரன். அந்த உட்கால போய் பாக்குறதே எங்கேயோ பாக்குறான், பேசுறது எங்கேயோ கேட்கறாங்க. வேலை போயிடுச்சு. இவங்க பாட்டு அந்த ஜிஎஸ்டி எடுத்து வந்து ஸ்டீல் பட்டறை இல்லை, டர்னர் பட்டறை இல்லை, சுவிட்ச் பாக்ஸ் கடை இல்லை, சின்ன சின்ன குடோன்ல செய்வோம்ல அந்த வேலையெல்லாம் மூடிட்டாங்க. வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. கொரோனா வந்து தமிழ்நாடு நாசமா போச்சுன்னு சொல்லி எங்க அண்ணன் தளபதி சட்டமன்றம் கடைசி நாள் முடியுது ரெண்டரை மணிக்கு. ரெண்டரை மணிக்கு வந்தா நாலு மணிக்கு பிளைட்டு. நேரா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போகணும். ஆனா அதை போகாம நேரா போய் டி நகர்ல போய் காவா கட்டுறதெல்லாம் பார்த்துட்டு மூணே காலுக்கு வீட்டுக்கு வந்து மூன்றரைக்கு வீட்டுல இருந்து வெளியே போய் நாலு மணிக்கு பிளைட்டு பிடிச்சி துபாய்க்கு போனா அந்த உக்கால ஓடி சொல்றான் ஆறாயிரம் கோடி ரூபாய் எடுத்துட்டு போனாரு ஸ்டாலின். சரிங்க, நான் நியாயமா தான் கேட்கறேன். ஆறாயிரம் கோடி நாங்க எடுத்துன்னு போறோம். சித்தரஞ்சன் சாலையில இருந்து எடுத்துன்னு போகலாம். நம்ம போலீஸ் தான் கூட வரும். நம்மள பிடிக்குமா? பிடிக்காது. ஏர்போர்ட் வாசல்ல ஏர்போர்ட் வாசல்ல யார் போலீஸ்மா? ஏர்போர்ட் வாசல்ல யாரு? நரேந்திர மோடி போலீஸ் தானே. நாங்க ஆறாயிரம் கோடி எடுத்துன்னு போனா என்ன பண்ணோம்? பிடிக்கணுமா இல்லையா? அப்ப எங்களை பிடிக்காம அந்த போலீஸ் நான் முட்டைக்கு மயிரா பிடுங்கணும்? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? அதனால ஆணவத்துல அகம்பாவத்துல இப்ப இருபத்தஞ்சு எம்பி வருமா தமிழ்நாட்டுல? இருபத்தஞ்சு எம்பி ஜெயிப்பாங்களாம். கன்னியாகுமரியில இருந்து ஊர்வலம் வர போறாராம். கோபாலபுரத்தை நோக்கி வருவாராம், கோட்டையை நோக்கி வர மாட்டாராம். நான் ஏற்கனவே சொன்னேன், நான் கொட்டாம்பட்டியில இருந்து கோபாலபுரத்தை நோக்கி வந்தவன் சொன்னான். கோபாலபுரத்துல ஒண்ணுமே இல்லையா? எங்க ஐயா கலைஞர் ஐயா சேவிங் பண்ணி வச்சுட்டு போன பொச்சி தாண்டா இருக்குது, அங்க வந்து என்னடா பண்ணுவேன்னு கேட்டேன். இப்ப மறுபடியும் கன்னியாகுமரியில இருந்து அங்கிருந்து வரேன்றான். இவங்க என்னங்க பண்ணானுங்க? ஏதாவது பண்ணியிருக்கானுங்களா? நாங்க வந்தா பாஞ்சு லட்ச ரூபா போடுவோம் நான் பணம் பேங்க்ல. பூ விற்கிற ஆயால இருந்து சுண்டல் விற்கிற ஆயா வரைக்கும் எல்லாம் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுச்சு. ஆயிரம் ரூபாய் பென்ஷன் அதில் போடுறான். அப்பப்போ நூறு நூறு எடுத்தா தொள்ளாயிரம் ரூபா எடுத்துடலாம். மிச்சம் நூறுரூவா இருக்கணும்ல. கார்டை விட்டினா எழுபத்தஞ்சு ரூபா தான் வரும், இருபத்தஞ்சு ரூபா வராது. பேங்க்ல போய் என்னன்னு கேட்டீங்கன்னா அது எஸ்எம்எஸ் சார்ஜுன்னுவோம். ஆயாவுக்கு செல்போனே இருக்கு. அந்த ரூபா நோட்டை தடை பண்ணா தீவிரவாதி ஒழிஞ்சிரும்னா. ஓஞ்சுதா? ஓஞ்சுதாம்மா? அப்ப எந்த மிஷின்ல எடுத்து போய் விட்டாலும் என்ன வரும்? ரெண்டாயிரம் நோட்டு வந்ததா இல்லையாம்மா? எந்த மிஷின்ல விட்டாலும் ரெண்டாயிரம் வந்தா ஒயின் ஷாப்ல ரெண்டாயிரம், இட்லிகள்ல ரெண்டாயிரம், ஹோட்டல்ல ஒரே ரோஸ் கலரா இருந்தா தமிழ்நாடு. இப்ப அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எங்க போச்சு? எங்கம்மா போச்சு? பிஜேபி காரெல்லாம் ஆயிரம் ஐநூறு ரூபாய் பறிக்க வச்சிருந்தான்ல, எல்லாம் பெரிய பொட்டியில வச்சிருந்தான். மோடி சார் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் சின்ன நோட்டா பிரிண்ட் பண்ணி விட்டாரு. இப்ப பிஜேபி காரெல்லாம் சின்ன பொட்டியில போட்டு பதுக்கி வச்சுட்டான். இப்ப நம்ம எந்த இதில் விட்டீங்கனாலும் ஐநூறு மட்டும்தான் வரும். கடைசியாக நான் சொல்ல விரும்புவது, இது பெண்களுக்கான ஆட்சி.
பெண்களை நம்பி உருவாக்கப்பட்ட ஆட்சி, பெண்களால் வந்த ஆட்சி. அதனால்தான் சொத்துல சமபங்கு ஐயா கலைஞர் கொடுத்தாரு. ஐயா படிக்க சொல்லி படிச்சிருந்தா கல்யாணத்துக்கு உதவி கொடுத்தாரு. எங்க அண்ணன் தளபதி படிக்கிறதுக்கே உதவி தராரு. பிஜேபின்ற ஒரு கட்சி என்ன சொல்லுதுன்னா, நாட்டுல நீ பொம்பளைய பிறந்துட்டியா நீ புள்ள பெக்கிற மிஷின், நீ பொம்பளைய பிறந்துட்டியா ஆம்பளைக்கு சுகம் கொடுக்கிற ஒரு எந்திரம், நீ பொம்பளைய பிறந்துட்டியா வீட்டுக்காரன் செத்தானா வெள்ளை புடவை கட்டி மூலையில உட்கார். இது பிஜேபியின் தத்துவம். நாங்க அப்படி இல்லை. நீ படி, நீ வாழு, வீட்டுக்காரன்ட்ட கையேந்த வேண்டிய வேலை இல்லை. உன்னை முதலாளி ஆக்குவதற்காக வந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. கணவன் இறந்து விட்டால் அடுத்து நீ அடுத்தவனை திருமணம் செய்து கொள்வதற்கு உதவி செய்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. கணவனை இழந்தால் உனக்கு வேலையிலிருந்து கல்யாண உதவித்தொகை வரை கொடுக்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இது முழுக்க முழுக்க பெண்களின் ஆட்சி. பெண்களை நம்பி மட்டுமே எங்கள் அண்ணன் தளபதி இந்த நாட்டில் எத்தனையோ முதல்வரை பார்த்திருப்பீர்கள். காமராஜர் முதல் அண்ணா முதல் எம்ஜிஆர் வரை, ஜெயலலிதா வரை, ஏன் எடப்பாடி பன்னீர்செல்வம் வரை நீங்கள் உங்கள் நெஞ்சில் கை வைத்து பாருங்கள். எல்லாம் ஐம்பது வயசுக்கு முன்னாடியே முதலமைச்சர் ஆயிட்டான். இந்த நாட்டுல அறுபத்தொன்பது வயது வரை அனுபவம் படைத்து மிக நீண்ட வயதில் ஒருவர் முதல்வரானார் என்ற வரலாறு என்றால் அது எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை. தளபதி ஆளுகின்ற நாட்டில் மட்டும்தான் இந்த தமிழ்நாடு முன்னேறும். பத்தாண்டு காலம் தமிழ்நாடு பள்ளத்தில் போய்விட்டது. உங்கள் பணத்தை கொள்ளையடித்து விட்டார்கள். தொடப்பம் வாங்குறதுல இருந்து பூச்சி மருந்து வாங்குறது, அந்த மிஷின்ல போட்டு மருந்து விட்டு ஆட்டுவாங்கல்ல ரோட்ல, அது ஒரிஜினல் மருந்து வாங்கினா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா அஞ்சு லிட்டரு. லைசால் வாங்கினா ஆயிரத்தி நானூறு ரூபா. லைசால் அடிச்சுட்டு அந்த இதுல லைட்டு மேல ஐநூறு ரூபா லைட்டு ஆயிரத்தி ஐநூறுன்னு பில்லு போட்டான். குப்பை வண்டியில பில்லு போட்டான். எல்லாத்துலயும் திருடி சுத்தமா டப்பாவை காலி பண்ணி வச்சுட்டு போயிட்டான். இப்ப நீங்க கேட்கிற கேள்வி ரெண்டு கேள்வி தான். அது மோ நீங்க மேயரையே கேட்டுங்க, ஏன்னா உங்க உங்க கவுன்சிலர் தானே. இவ்வளவு நாள் ஏன் இவங்களை புடிச்சு போடல? இதானே கதை. முன்னாடி எல்லாம் புடிச்சு போட்டா ஜாமீன்ல வந்துருவானுங்க. புடிச்ச அன்னைக்கு போஸ்டர் விட்டுவான், அடுத்த நாள் ஜாமீன்ல வந்துருவான். இப்ப எங்க அண்ணன் தளபதி எல்லாத்தையும் ஆதாரத்தை கரெக்டா செட் பண்ணி எடுத்தா அவனை ஒண்ணு இவங்க ஜெயிலுள்ளேயே சாவணும், வெளியே வரவே கூடாது. அந்த மாதிரி போட்டு தான் பண்ணுவோம். ஜெயலலிதா மரணமா இருக்கட்டும், கொடநாடு மரணமா இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்டுபிடிக்க தவறுதான். ஆனாலும் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் என்றால் எங்கள் தளபதி வாழ வேண்டும். வாழும் காலமெல்லாம் அவர் தமிழகத்தை ஆள வேண்டும். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.